என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருமுருகன்பூண்டி நகராட்சியில் ஆறாயிரத்து ஐநூறு குடிநீர் குழாய் இணைப்பதற்கான இரண்டாம் திட்ட புதிய வரைவு திறப்பு விழா நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் திருமுருகன்பூண்டி நகராட்சிக்கு உட்பட்ட அம்மாபாளையம் பாரதி நகரில் இருநூற்று இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக இரண்டாம் திட்ட குடிநீர் குழாய் திறப்பு விழா திருப்பூர் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் செல்வராஜ் தலைமையில் கல்வெட்டு மற்றும் குடிநீர் குழாய் இணைப்பு திறந்து வைக்கப்பட்டது. பூண்டி நகராட்சிக்கு உட்பட்ட ராக்கியாபாளையம், தேவராயபாளையம், செட்டிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள ஆறாயிரத்து ஐநூறு குடிநீர் குழாய் இணைப்பிற்கான இரண்டாம் திட்ட குடிநீர் குழாயில் இருந்து புதிய இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. விழாவில் நகராட்சி தலைவர் நா. குமார் முன்னிலையில் துணைத் தலைவர் ராஜேஸ்வரி, நகர்மன்ற உறுப்பினர்கள், ஆணையர் பால்ராஜ், திமுக நகர செயலாளர் கிருஷ்ணசாமி, துணை செயலாளர்கள் முகமது சாகர், நகர சிறுபான்மையினர் அணி துணை அமைப்பாளர், வார்டு செயலாளர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.